பிரதமர் தலைமையிலான நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க.ஸடாலின் பங்கேற்பு. சித்தராமையா, மம்தா பானர்ஜி புறக்கணிப்பு. பதிமூன்று மாவட்டங்களில் புதிய மணல் குவாரிகளை திறக்கும் திட்டத்தை கைவிட வேண்டுமென anbumani ramadoss வலியுறுத்தல். கோவை, நீலகிரி மாவட்டங்களுக்கு அதி கனமழை எச்சரிக்கையை அடுத்து பேரிடர் மீட்புக் குழுவினரின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரம். மழை பாதிப்புகள் ஏற்பட்டால் மாவட்ட நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு தெரிவிக்கலாம் என கோவை மாவட்ட ஆட்சியர் தகவல். பயங்கரவாதத்தில் இருந்து தற்காத்துக் கொள்ளும் உரிமை இந்தியாவுக்கு உண்டு என ஜெர்மனியில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பேச்சு. மக்கள் பாதுகாப்பு குறித்து பாகிஸ்தான் பேசுவது பன்னாட்டு சமூகத்திற்கு அவமானம் என ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா சாடல். பெரியார் பல்கலைக்கழக தற்காலிக துணைவேந்தரை நீக்க தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். வாடகை விவகாரத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில் பெட்ரோல் கொள்கலன் சரக்குந்துகள் வேலை நிறுத்தம். மாங்காய் மற்றும் தக்காளிக்கு உரிய விலை நிர்ணயிக்க கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக குறைதீர் கூட்டத்தில் விவசாயிகள் வலியுறுத்தல். சேலம் மாவட்டம் சங்ககிரியில் கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த குற்றவாளியை சுட்டு பிடித்தனர் காவல்துறையினர்.